அவர் நல்லா இருக்காரு டாக்டர் ஓ என் பிள்ளைக்குதான் என்ன உன் பையனுக்கு வலி மருந்து சாப்பிட்டானா இல்ல டாக்டர் அவனுக்கு லூஸ் மோஷன் இது என் மாமியாரு டாக்டர் சரி வேற சொல்லு சுபா சுபா என்னம்மா பாக்க ஆம்பளை பையனோட இருக்கா பொம்பளை பேரா வச்சிருக்க என் பேரு டாக்டர் உன் பேர யாரும்மா கேட்டா உன் பையன் பேர சொல்லு சரவணன் வீட்ல நாங்க செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம் நீ எப்படியோ கூப்பிட்டு பையன் எப்படி வெளியே போறான் கதவு திறந்து போதும் டாக்டர் அப்படியே வெளியே ஓடிடுவான் அதனால நாங்க எப்பவுமே கதவை போட்டியே வச்சிருப்போம் ஏமா நீ எப்பவுமே இப்படிதானா இல்ல டாக்டர் வீட்ல நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன் வெளியே வந்திருக்க அதனால புடவை கட்டிருக்க ஐயோ ராமா உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாமா தெரியுது பையன் சாத்தடா இல்ல டாக்டர் அதுக்குள்ள அவன் கையை கழுவிட்ட இல்ல வாயில எடுத்து ஏதாவது வச்சிருப்பான் படுத்தாதம்மா நானே டென்ஷன் ஆக கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன் நீ போய் உன் சொல்லுமா அவரு வெளியே போயிருக்காரு டாக்டர்